G S T, Goods and Services Tax என்பது சீரமைக்கப்பட்ட ஒற்றை மறைமுக வரி முறையாகும். முன்பு இந்தியாவில் மத்திய கலால் வரி, சேவை வரி, வாட் வரி, ஏற்றுமதி இறக்குமதி வரிகள் என பலவிதமான வரிகள் இருந்தன. இந்த அனைத்து வரிகளையும் நீக்கி நாடு முழுவதும் ஒரே மாதிரியான வரி விதிப்பை உறுதி செய்வதற்காக ஜிஎஸ்டி கொண்டுவரப்பட்டது. ஜிஎஸ்டியின் நோக்கம்: இந்தியாவை ஒரே நாடு ஒரே வரி என்ற கொள்கையின் கீழ் ஒன்றிணைத்து வணிகத்தை சுலபமாக்குவதே ஜிஎஸ்டியின் முக்கிய நோக்கமாகும். இதன் மூலம் ஒரே பொருளுக்கு பல இடங்களில் பல்வேறு வரிகள் செலுத்துவது தவிர்க்கப்பட்டது. மேலும் வரியின் மீது வரி செலுத்தும் நிலை நீக்கப்பட்டதால் நுகர்வோர் மற்றும் வணிகர்கள் இருவருக்கும் நன்மை அளிக்கிறது. இந்த புதிய வரி அமைப்பை செயல்படுத்துவதற்காக ரெண்டாயிரத்தி பதினாறில் நூற்றி ஓராவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று அன்று நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜிஎஸ்டியின் மூன்று பெரும் பிரிவுகள். சிஜிஎஸ்டி என்பது மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி. எஸ்ஜிஎஸ்டி என்பது மாநில சரக்கு மற்றும் சேவை வரி. ஒரே மாநிலத்திற்குள் ஒரு பொருளை விற்கும் போதே சிஜிஎஸ்டி மற்றும் எஸ்ஜிஎஸ்டி இரண்டும் சேர்த்து வசூலிக்கப்படும். ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்திற்கு விற்பனை நடந்தால் அல்லது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தால் ஐஜிஎஸ்டி எனப்படும் ஒருங்கிணைந்த ஜிஎஸ்டி மத்திய அரசால் வசூலிக்கப்பட்டு பின்னர் சம்பந்தப்பட்ட மாநிலத்துடன் பகிர்ந்து கொள்ளப்படும். ஜிஎஸ்டியால் கிடைக்கும் பலன்கள்: ஒவ்வொரு மாதமும் சராசரியாக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேலான வரி வசூல் பதிவாகி வருகிறது. இது நாட்டின் பொருளாதாரத்தை மேலும் ஒழுங்குபடுத்தி நிலையான வளர்ச்சிக்கு உதவுகிறது.
அரசின் அதிகாரபூர்வ தகவல்களுக்கு எங்களை ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.